சங்கினி நாடி அப்படிங்கக்கூடிய ஒரு நாடியை மேலெழச் செய்வதில் இந்த முத்திரை சாலச் சிறந்த முத்திரை. வாந்தி எடுக்கிறது, அப்புறம் கபத்தை துப்புறது, அதிலெல்லாம் உதான வாயு செயல்படும். இப்போ நம்ம இந்த உதான முத்திரை செய்து அந்த வாயுவை சமனப்படுத்துறது மூலமாக தேவையில்லாமல் வாந்தி பேதி வர்றதை இது தடுத்து நிறுத்துது அப்படின்னு சொல்லலாம். இரத்த ஓட்ட பாதையில் சமாதானமாக வேலை செய்கின்றது அப்படின்னு. தூக்கம் வருவதற்கு நன்றாக உதவுகின்றது. எத்தனை வயதுக்கு மேலே ஏற்பட்டானாலும் கருவளையம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் கண்ணில், அந்த கருவளையத்தை இது 48 நாள் நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். கண்ணை சுற்றி லேசாக கருஞ்சீரகமும் வெப்பாலை எண்ணெயும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி கண்ணை சுற்றி லேசாக சத சதன்னெல்லாம் போட வேண்டாம், லேசாக தொட்டு போட்டு இந்த உதான வாயுவை ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 48 நாள் செஞ்சால் கண்ணை சுற்றி உள்ள கருவளையம் முழுவதுமாக நீக்கப்படும்.
9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று 1008 தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. 10/2/2025 திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு, அதாவது 5 மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. 7 மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. 9ஆம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
இப்போ நம்ம உதான முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பற்றி பார்க்க இருக்கிறோம். உதான முத்திரை அற்புதமான முத்திரை. மேல் நோக்கி செல்லும் வாயு, உதான வாயு என்பது மேல் நோக்கி செல்லும் வாயு. மூலாதாரத்திலேருந்து சங்கினி நாடி அப்படிங்கக்கூடிய ஒரு நாடியை மேலெழச் செய்வதில் இந்த முத்திரை சாலச் சிறந்த முத்திரை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அபான முத்திரை கீழ் இழுத்துட்டு வருதுன்னா உதான முத்திரை மேல் நோக்கி கூட்டி செல்லும். அப்போ இந்த முத்திரையை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக சின்முத்திரைக்கு நம்ம என்ன வைக்கிறோமோ அதை வச்சுட்டு அந்த இடதுகை ஆட்காட்டி விரல் மீது இடதுகை நடுவிரலை நகத்துக்கு மேலே, ஆட்காட்டி விரல் நகத்துக்கு மேலே இடதுகை நடுவிரல் நுனி தொட்டு கொண்டு இருக்கிற மாதிரி, இதுதான் உதான முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரையை பாருங்கள், வழக்கம் போல் சின்முத்திரைக்கு வச்சுக்கிற மாதிரி கை வச்சுட்டு அந்த கைக்கு அந்த ஆட்காட்டி விரல் நகத்திற்கு மேல் நடுவிரல் நுனி தொட்டு கொண்டு இருக்க வேண்டும். அவ்வளோதான். இதுக்கு பேர் உதான முத்திரைன்னு பேர். வழக்கம் போல் கையை வச்சுக்கிறோம். இது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்ட உடனே சில பேருக்கு வந்து வெளியே போயிட்டே இருக்கும். அவங்களுக்கு உதான முத்திரை வந்து அந்த சாப்பிட்ட உடனே அந்த வெளித்தள்ளுற அபான வாயு கட்டுப்படுத்தப்பட்டு இது வந்து சமாதானமாக ஆகும். உதான வாயு எதுக்கு நமக்கு செயல்படுது அப்படின்னா, வாந்தி எடுக்கிறது, அப்புறம் கபத்தை துப்புறது, அதிலெல்லாம் உதான வாயு செயல்படும். இப்போ நம்ம இந்த உதான முத்திரை செய்து அந்த வாயுவை சமனப்படுத்துறது மூலமாக தேவையில்லாமல் வாந்தி பேதி வர்றதை இது தடுத்து நிறுத்துது அப்படின்னு சொல்லலாம். இரத்த ஓட்ட பாதையில் சமாதானமாக வேலை செய்கின்றது அப்படின்னு. தூக்கம் வருவதற்கு நன்றாக உதவுகின்றது. எத்தனை வயதுக்கு மேலே ஏற்பட்டானாலும் கருவளையம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் கண்ணில், அந்த கருவளையத்தை இது 48 நாள் நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். கண்ணை சுற்றி லேசாக கருஞ்சீரகமும் வெப்பாலை எண்ணெயும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி கண்ணை சுற்றி லேசாக சத சதன்னெலாம் போட வேண்டாம், லேசாக தொட்டு போட்டு இந்த உதான வாயுவை ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 48 நாள் செஞ்சால் கண்ணை சுற்றி உள்ள கருவளையம் முழுவதுமாக நீக்கப்படும். முகம் தனியான தேஜஸும் ஒளியும் பெறும் அப்படிங்கிறத இந்த உதான முத்திரை ரொம்ப சாலச்சிறந்த பங்களிப்பு வகிக்கின்றது. இந்த முத்திரை இதுதான் அந்த உதான முத்திரை அப்படிங்கக்கூடியது. முகம் இப்போ திருமணம் மாற பொண்களுக்கு வந்து ஃபேஷியல் பண்ணுறது அல்லது ஏதோ ஒரு அழகு சாதனம் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் போய் லட்சக்கணக்கில் போய் செலவழிக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் வந்து எனக்கு அதை பற்றி அறிவு கிடையாது. இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு இந்த குறிப்பு கொடுக்குறேன். இந்த குறிப்பை நீங்கள் பின்பற்றிங்கன்னா அது வந்து உங்களுக்கு 10 நாளோ 5 நாளோ கழித்து நீங்கள் அவ்வளவு சில ஆயிரங்கள் பல ஆயிரங்களை கொடுத்து உங்கள் உடம்பையும் உங்களுடைய தோல் பளபளப்பையும் நீங்கள் வந்து கெடுத்துக்கிறதுக்கு பதிலாக நிரந்தரமாக பளபளப்பான முறையில் உங்கள் தோல் அமையும். அந்த மாதிரி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் உதானம் முத்திரை அப்படின்னு பேர். இந்த உதான முத்திரை இந்த நகத்துக்கு மேலே அவ்வளோதான் வச்சுட்டு 1 மணி நேரம் கல்யாண பெண்கள் ஒரு அடுத்த மாதம் நம்ம கல்யாணம்னு வச்சுக்கோமே, இதை செஞ்சுட்டு தினப்படி ஒரு சின்னதாக ஒரு பேஸ்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. என்ன பேஸ்ட்டு? பப்பாளி பழத்தை மிக்சியில் போட்டு அடித்து அது கூட எலுமிச்சம்பழம் இல்லை ஆரஞ்சு பழம், பப்பாளி ஆரஞ்சு இரண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சோல அரிசி மாவு, கொஞ்சோல உளுந்த மாவு, அது கூட ஒரு மிக்சர், அவ்வளோதான். 2-3 முந்திரி பருப்பு போட்டு ஒரு கலவையாக பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எடுத்து நீங்கள் எப்போ போட போகிறீங்களோ அப்போ கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னால் நீங்கள் வெளியே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் பால் விட்டு கலக்கி ஃபேஸ் எல்லாமே போட்டுக்கோங்க. நீங்கள் 2 மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது.
கொஞ்ச நேரம் முகம் கழுவுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் போட்டுட்டு கழுவிட்டுக்கோங்க. குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் நல்லா கழுத்தை சுற்றி எல்லா பக்கமும் போட்டுட்டு குளிங்க. அதோடு இந்த முத்திரையை பண்ணுங்க. இந்த முகத்தில் ஒரு 30 வயசுக்கு மேலே சில பெண்களுக்கு இப்படி மங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அது ஒரு மாதிரி ஒரு அது பத்து மாதிரியும் இல்லாமல் எப்படியோ ஒரு மாதிரி ஒரு தழும்பு ஏற்படுத்துது. நிறைய பேரை நான் பார்க்குறேன். அவங்களுக்கு இந்த உதான முத்திரையும் இந்த பேஸ்ட்டும் 48 நாள், ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் இந்த முத்திரை, 48 நாள் இந்த பேஸ்ட் போட்டு வரேன். நீங்கள் அந்த மங்குங்கிற நாம் இருக்க இடமே தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு இது 48 நாள் நீங்கள் தொடர்ந்து இந்த பேஸ்ட்டை பயன்படுத்தாட்டியும் வாரத்துக்கு ஒரு நாள் பயன்படுத்துங்க. இந்த முத்திரையை தினமும் இரவு பயன்படுத்திட்டு தூங்குங்க. உங்களுக்கு இது சால சிறந்த பலன் அளிக்கும் அப்படிங்கிறதுல இந்த முத்திரை மிக பவித்திரமான முத்திரை. ஆன்மீக உணர்வு உள்ளவர்களுக்கு இந்த முத்திரை என்ன செயல்படுது அப்படின்னா விசுத்தி சக்கரத்தில் செயல்படுகிறது. பேச்சாளர்களுக்கு தொண்டையில் செயல்படுவதால் பேச்சாளர்கள் நன்கு பேசுவதற்கு இது குரல் வளத்தை தருது. அப்புறம் நிறைய பேருக்கு திக்குவாய் இருக்கும், அவர்களுக்கு இது திக்குவாய் பிரச்சனை நீங்குது. பாடகர்கள் தங்களுடைய இசை வடிவம் பெறுவதற்கு அது அதனுடைய அழகு ஓசை மிளிர்வதற்கு இந்த முத்திரை சாலச்சிறந்த பங்களிப்பு வகிக்கின்றது. அப்புறம் இந்த முத்திரை கண்ணில் ஒளி தருவதில் இந்த முத்திரை மிகுந்த பலன் அளிக்கின்றது. நல்ல கண்ணொளி கொடுக்குது அப்படிங்கிறதுல இந்த முத்திரை நன்கு. அப்போ இது ஒரு முத்திரை நம்பர் 1 அப்படி உதாரண முத்திரையில் 3 வகை இருக்குது. நம்பர் 1 இது. நம்பர் 2 இந்த முத்திரை இப்படி வச்சுக்கிட்டு அதோடு இது சின்முத்திரை, அதுக்கு அடுத்து நகத்துக்கு மேலே அடுத்த முத்திரை இருக்குது, அதுக்கு அடுத்து முத்திரை இந்த மோதிர விரலை இதோடு வச்சுக்கிறோம். அப்போது இந்த முத்திரையினுடைய பலன் இன்னும் ஒரு மடங்கு கூடுதலாக இருக்குது. அதாவது உதான முத்திரையே இன்னும் ஒரு மடங்கு பலன் கூடுதலாக இருக்குது. எப்படின்னா மண் முத்திரையினுடைய பலனையும் தருது. காஸ்மிக் energy யை உங்கள் உடம்புக்கு இழுத்துட்டு வருது. மேலே கூறிய பலன்கள் அனைத்தும், அதாவது நம்பர் 1 முத்திரைக்கு என்ன பலன் உண்டோ அத்தோடு மண்முத்திரையினுடைய பலனும் உங்களுக்கு இணைந்து கிடைக்கின்றது. இந்த முத்திரையை இப்படி வச்சுட்டு இந்த முத்திரையை அதோடு வச்சுக்கிறீங்க. இது அப்புறம் இதுவும் வழக்கம் போல் தொண்டையில் நன்றாக வேலை செய்கின்றது. வாந்தி பேதி வர்றவங்களுக்கு அதனுடைய பின் விளைவு பக்க விளைவை உங்களுக்கு சரி கட்டுகின்றது இந்த முத்திரை. இதுக்கு பேர், இதுவும் உதான முத்திரையில் ஒரு முத்திரை. குரல் வளத்தில் நன்கு வேலை செய்கின்றது. இந்த புளிச்சேப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு அந்த புளிச்சேப்பங்கள்லாம் வராமல் தடுப்பதில் இந்த முத்திரை நன்கு வேலை செய்கின்றது.
அப்புறம் மூன்றாவது முத்திரை ஒரு முத்திரை இருக்குது, அதுவும் உதான முத்திரை தான். அது ஒன்றுமே இல்லை, மூன்று விரல்களையும் கட்டை விரலோடு இணைச்சிக்கிறீங்க. வழக்கம் போல் சுண்டு விரல் நீண்டுக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே அமர்வு நிலை வந்து வழக்கம் போல் உண்டான அமர்வு நிலை. காற்றோட்டமான பகுதியில் முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கிற மாதிரி இருந்துட்டு தொடையின் மத்திய பகுதியில் கையை வச்சுக்கிட்டு செய்ய போகிறீங்க. இதுவும் நம்ம மேற்கூறிய எல்லா முத்திரையினுடைய ஒட்டுமொத்த பலனும் செய்ய வல்லது அப்படிங்கக்கூடியதில் உதான முத்திரை மூன்று பகுதிகளாக செய்யலாம். நான் ஒரு பகுதி சின்முத்திரையில் வச்சுட்டு அந்த ஆட்காட்டி விரல் நகத்துக்கு மேலே நடுவிரல் சதைப்பகுதி இருக்கிற மாதிரி, இரண்டாவது அதோடு கூட மோதிர விரல் இணைந்து கொள்கிற மாதிரி, மூன்றாவது விரல் ஆக நான் சதைப்பகுதிக்கு போக வேண்டாம், சும்மா அப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது மூன்று விதமான பலன் செய்கின்றது. மேல் நோக்கிய வாயு அப்படிங்கிறதுனால இந்த வாயுவையே நம்ம முறையாக ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் இந்த முத்திரையை நம்ம பயின்று வர கண்ணில் ஒளிரும் ஞான ஊற்று நன்றாக பிரகாசிக்கின்றது. உச்சந்தலையில் இந்த இது வந்து உணர்வு அலைகளை தூண்டுகின்றது. வெளியே இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜிங்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றலை நமக்குள் இழுத்து வருகின்றது. அப்படிங்கிறதுல இந்த மூன்று முத்திரைகளும் நன்கு பலனளிக்கிறது. ஆனால் இது மூன்றுக்கும் ஒரே பேர் தான், உதான முத்திரை அப்படின்னு பேர்.